ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் ஒரு சில நாட்களில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது. பொதுவாக புதுசாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளும் கூடவே வந்து பிறக்கும். அதிலும் கடகராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா பல எதிர்பார்ப்புகளானது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்க பட்ட கஷ்டங்கள் ஏராளங்க. அதோடு ஒப்பிட்டு பார்க்கையில் இப்போ பிறக்கக்கூடிய ஜூன் மாதம் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தடைகளை எல்லாம் தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு பண பிரச்சனைகள் ஏராளமாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி அதை எல்லாமே வந்து நீங்கி சூப்பரான ஒரு பணவரவு வந்து கிடைக்க போகுது. அதாவது ஒவ்வொரு கிரகங்களும் மாறக்கூடிய நிலைகளை பொறுத்து நமக்கு பலன்கள் மாறுபாடு அடையுது. ஸோ பார்த்திங்கன்னா 2025ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குறுகிய நாட்களுக்குள்ள நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது இருக்குது. ஸோ இந்த 2025ஆம் ஆண்டை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அப்படின்னு பல முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள், அதாவது வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் எல்லாமே இந்த டைமில் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ மே மாதத்தோட எல்லா கிரக பெயர்ச்சியும் முடிஞ்சிருச்சுங்க. இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அட்டகாசமான ஒரு மாற்றங்களானது காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மூன்று கிரகங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்கள் தான். அதுலேயும் மாதத்தில் நடக்கக்கூடிய மாதாந்திர கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் வந்து கூடவே வந்து இருக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி மேசத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷபராசிக்கு வந்து பயிற்சியாகிறாரு. ஸோ ஆனி 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் ரிஷபத்தில் இருந்து மிதுனத்துக்கு வந்து பயிற்சியாகிறாரு. மேலும் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான் வந்து இருக்கிறாங்க. ஸோ புதன் பகவான் 22ஆம் தேதி கடகராசிக்கு வந்து போக போகிறாரு. கேது எப்போதும் போல் சிம்மராசியிலே தான் இருக்கிறாங்க. ராகு பகவான் எப்போதும் போல் கும்பராசியில தான் இருக்க போகிறாங்க. ஸோ சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில தான் பயிற்சியாகி இருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி சனி பகவான் மீன ராசியிலும் வந்து இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்களுடைய பயிற்சிகளானது நாட்டில் மிகப்பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. அது இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு ஏகாதசி வருது. ஸோ பெருமாளுக்கு உரிய அற்புதமான நாள். அதனால் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதியும் 23ஆம் தேதியும் வந்து பிரதோஷம் இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசைங்க. மேலும் பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோம்னா இந்த மாதம், அதாவது ஜூன் மாதத்தில் ஆந்திரா சைடு ஃபுல்லாகவே புயல், மழை அப்படின்னு நிறைய வந்து ஏற்பட போகுது. அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எல்லையில் நிறைய பதற்றம் நிலவுவதற்கான வாய்ப்புகளும் வந்து கூடவே இருக்குது. ஸோ அதனால் இது மாதிரி நாட்டினுடைய நடப்புகளையும் நம்மளுடைய கிரகமைப்புகள் மூலமாக நம்மளால் கட்டாயமாக தெரிஞ்சிக்க முடியும். அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சுக்கோங்க.
ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் மட்டும் கிடையாதுங்க, நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றது தான் ஜோதிடம். ஸோ ஜோதிடத்தின்படி பார்க்கையில் இந்த ஜூன் மாதம் கடகராசினியர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பாசம் வைக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அதாவது பாசம் வைப்பதால் மோசம் போனவர்களில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களாக தான் இருப்பாங்க. டக்குன்னு எல்லாத்தையும் நம்பிடுவாங்க. பிறருடைய அன்பை வந்து பெறக்கூடிய வகையில் இவங்க வந்து அதிக அளவு செயல்படணும் அப்படின்னு நினைச்சாலுமே கூட அவங்களுடைய அன்பை வந்து அவங்களால கண்டிப்பாக பெறவே முடியாதுங்க. ஆனால் அதே போல் இவங்கள மாதிரி வேற யாராலையும் மற்றவர்கள் மீது அன்பு காட்டவும் முடியாது. கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா பல துன்பங்களை சந்தித்ததால் கடகராசினியர்களும் ஒருவர். ஏன்னா இவங்க எடுத்துக்கிட்ட முயற்சிகள் எல்லாமே தடை தான். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்திருந்தார். இப்போ எடுத்த காரியங்களில் எல்லாமே தடை தடை அப்படின்னு நிறைய தடைகளை மட்டுமே கடந்து வந்த உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நிலைமைகளும் மாறப்போகுதுங்க. அப்படியே டோட்டலாக உங்களுக்கு வந்து லைஃப் சேஞ்ச் ஆக போகுது. முதல் 15 நாட்கள் பெரிய வளர்ச்சியை நோக்கி நீங்கள் போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. நேரம்தான் நல்லா இருக்கே அப்படின்னு குருட்டாம்போக்கில் எல்லா விஷயத்தையும் செஞ்சிடக்கூடாதுங்க. எதை செய்யறதா இருந்தாலும் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும், பொறுமையாக வந்து செய்யணும். நிதானமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு, உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான டைமிங்க. நல்ல கல்வி நிறுவனங்களில் நீங்கள் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 4வது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 10வது இடத்துல வந்து அமர்றதுனால நிறைய பேருக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டைமில் வந்து ட்ரை பண்ணலாம். 10, 11, 12 இந்த 3 வகுப்புகள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அபாரமான வளர்ச்சிகள் ஏற்படும். ஏன்னா தெய்வத்தினுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால இந்த டைமில் சூப்பரான ஒரு நிலைக்கு நீங்கள் போவீங்க. அதுவும் பெண்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையை சேர்ந்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் அமோகமான ஒரு காலகட்டம். வேலைக்காக நான் இப்போ தான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னா கூட டக்குன்னு முதல் முயற்சியிலே உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்குங்க, நல்ல வேலை கிடைக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே குடும்பத்தில் வந்து உயர ஆரம்பிக்கும். ஸோ இது வரைக்கும் பார்த்த கடகராசினியர்கள் வேற, இனிமேல் பார்க்கக்கூடியவங்க வேற அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லணும். அந்த அளவுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்க போகுது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, நல்ல முன்னேற்றம் இருக்குது. சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா முதல் 15 நாட்களுக்கு பாதகஸ்தானத்தில் இருக்கிறார். அதுக்கப்புறமா தான் விரயஸ்தானத்துக்கு வந்து போக போகிறாரு. அதாவது அஷ்டம சனி உங்களை விட்டு விலக போகிறது அப்படின்றதுனால அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பெரிய தடைகளை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லாமே வந்து நீங்க போகுதுங்க.
அது குறிப்பாக பொதுமக்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி இருக்கக்கூடிய இடைவெளிகளானது குறைஞ்சி நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். கண்டிப்பாக அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய பலமே என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்களுடைய அன்பும் ஆதரவும் தான். அதை நீங்கள் வந்து இப்போ பெற போகிறீங்க. ஸோ உங்களுக்கு பொதுமக்களுடைய ஆதரவு இருக்கும் பொழுது உங்களை யாருமே வந்து அசைச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பாதகஸ்தானத்தில் வேறு இருக்கிறாரு. அதனால் எதிரிகளுடைய தொந்தரவும் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குங்க. அவர் வந்து விரயத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் உங்களுடைய மனதில் சலிப்பு அப்படின்றது ஏற்படும். அதனால் இந்த சலிப்புகளையெல்லாம் கடந்து நீங்கள் வரத்துக்கு கடுமையாக வந்து உழைக்கணும். கடுமையாக உழைச்சிங்கன்னா மட்டும்தான் அரசியல்வாதிகளே உங்களுக்கு வெற்றிகளானது கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நினைவில் வைத்துக்கோங்க. மேலும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்காக வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க. 9ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 12வது இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான யோகங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து முயற்சி பண்ணலாம். அடுத்த மாநிலத்தில் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சா கூட நிச்சயமாக போகலாங்க. நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நிறைய செலவுகள் அப்படிங்கிறது இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் கொஞ்சம் சிக்கனமாகவும் இருந்துக்கோங்க. எல்லாமே வந்து செலவுகள் இருக்கிறதுனால நீங்கள் பாட்டில் செலவு பண்ணிடாதீங்க. கையிருப்பு அப்படிங்கிறது கொஞ்சமாவது இருக்கணும். இந்த டைமில் நிறைய ஸ்டாக்குகளை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்குது. அதனால் தொழில் செய்யக்கூடியவங்களாம் பெரிய லாபம் வரல அப்படின்ற எதிர்பார்க்கல அப்படின்னாலுமே கூட எதிர்காலத்துக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் இப்போ நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக கிடைக்கல அப்படின்றதுக்காக எதிர்காலத்தை வந்து நம்ம விட்டுடக்கூடாது. எதிர்காலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்துக்காகவே நீங்கள் வந்து உழைக்க போகிறீங்க. பண விஷயத்தில் அதுவும் குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். ஸோ கண்டிப்பாக தொழிலதிபர்களாக நிறைய பேர் வந்து மாற போகிறீங்க. அதற்குரிய ஒரு காலத்தை வந்து நீங்கள் நெருங்கிட்டீங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கடகராசி நேயர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்பை வந்து டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணி கொடுக்க போகுது. கடந்த ஒரு சில ஆண்டுகள், அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2-3 வருஷமாகவே ரொம்ப பிரச்சனைகளோடு இருந்திருப்பீங்க. நிறைய விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் வந்து தோற்றுருப்பீங்க. மனசில் கவலைகள் நிறைந்திருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை பார்த்துருப்பீங்க. நிறைய செலவுகளானது இருந்திருக்கும். ஸோ இப்படி எல்லா விஷயமுமே உங்களுக்கு விரக்திகளை தான் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தது. சொல்லப்போனால் கடவுள் நம்பிக்கை கூட உங்களுக்கு வந்து குறைஞ்சிருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மனசில் சலிப்புகளானது ஏற்பட்டிருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து டோட்டலான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சேஞ்சஸ் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஸோ இதனால் உங்களுக்கு எல்லாமே வந்து இனி நல்லதே தான் நடக்க போகுது. இருந்தாலுமே கூட கிரக அமைப்புகளின் அடிப்படையில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். கட்டாயமாக இந்த பரிகாரத்தை இந்த டைமில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். ரொம்பவே தெய்வத்தினுடைய பக்கபலமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பெருமாளை வந்து தரிசனம் செய்துட்டு வாங்க. பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டு வர்றது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க. மேலும் இந்த டைமில் நீங்கள் இருவரையும் வந்து வழிபாடுகள் செய்கிறதுனால மிகப்பெரிய நல்ல பலன்களை எல்லாம் அள்ளி கொடுப்பாங்க. 11 பேருக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு அன்றைய தினத்தில் தயிர் சாதத்தை வாங்கி அன்னதானமாக செய்யுங்க. பெரிய நிலைகளுக்கு உங்களை வந்து அழைத்து போகிறதுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள். கட்டாயமாக உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைப்பதற்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க, அதுவே போதுமானது தான். இந்த பதிவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை கடகராசினியர்கள் வந்து சந்திச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியும் வந்து நிறைய பயன்களையும் கொடுத்துருக்கும் அப்படின்றதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாதுங்க. கட்டாயமாக அப்படி நீங்களாம் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கோவிந்தா கோவிந்தா அப்படின்ற நாமத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பெருமாளுடைய அருளாசியோட இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே வந்து அமையும். இந்த பதிவில் நிறைய தகவல்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.